ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம 90s kids மைசூர் பாக்கு தான் பார்க்க போகிறோம். 90s கிட்ஸ்க்குனாலே இந்த மைசூர் பாக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. பெட்டி கடையெல்லாம் நம்ம தேடி தேடி வாங்குவோம். அது நம்ம செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் மாவு எடுத்து சலிச்சு வச்சுப்போம். அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுட்டு, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு வாணலியில் தண்ணி விட்டு எடுத்து வச்ச சுகரை போட்டு கிண்டிகிட்டே இருந்தோன்னா ஓரளவுக்கு பிசு பிசுன்னு வந்ததும் நம்ம எடுத்து வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கை விடாமல் கிளறிப்போம். அப்போ தான் கட்டி விழாமல் இருக்கும். மாவு நம்ம வறுத்தும் சேர்த்துக்கலாம், அப்படியேவும் சேர்த்துக்கலாம். நான் வறுக்கலை, அப்படியே தான் சேர்த்துக்க போகிறேன். கை விடாமல் இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். எந்த டம்ளரில் அளவு எடுத்தோமோ அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு நெய் ப்ளஸ் ஆயில் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யே இருக்குது அப்படின்னாலும் எடுத்துக்கலாம், ரொம்ப நெய்யாக இருக்கும். ஸோ நான் நெய் வந்துட்டு ஒரு 3/4 டம்ளர் தான் எடுத்துக்கிறேன். மீதி வந்துட்டு ஆயில் தான், சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துருக்கிறேன்.
என்னை எடுத்தாய், பதிலாக உன்னை கொடுத்தாய். உலகத்தின் பூக்களே.
கொஞ்ச நேரம் கலரிட்டே இருந்தோம்னா லைட்டாக கெட்டியாகிற மாதிரி தெரியும். அந்த ஸ்டேஜில் நான் ஃபஸ்ட்டு நெய் தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நெய் ஆட் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி இருக்கும். இது கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டியாயிரும். கைவிடாமல் கலரிக்கணும், கட்டி விழாமல் இருக்கணும். நம்ம எப்போவுமே கிண்டுறதை விடவே கூடாது. நம்ம அப்படியே ஹோல்ஸாக மொத்தமாக நெய்யும் ஆயிலும் சேர்த்துக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆஃப் ஆஃப் டம்ளராக தான் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்ல கன்சிஸ்டன்சி நல்லா பொங்கி வருது. ரெடி ஆயிடுச்சு. அந்த பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்கள். இப்போவே நமக்கு மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு பிளேட்டில் கீ பட்டர் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் மேலே தடச்சிட்டு அதில் நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிடலாம். கடாயில் இருக்கிறதெல்லாம் இம்மீடியட்டாக நம்ம சுரண்டி போட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம ஈவனாக செட் பண்ணிக்கணும். அப்படி நம்ம விட்டுட்டோம்னா ரொம்ப கெட்டி ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பீஸ் போட்டு விட்டுட்டோம்னா நல்லா ஆறுனதும் நம்ம வந்துட்டு எடுத்துடலாம். இது நமக்கு ஒரு 2 ஹவர்ஸில் ஆறிடும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 90s கிட்ஸோட ஸ்பெஷல் மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். 2-3 பொருள் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் நம்மளே ஃப்ரெஷ்ஷாக மைசூர் பாக்கு ரெடி பண்ணிடலாம். அதிகபட்சம் 15 நிமிஷம் தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்மளே ரெடி பண்ணிடலாம். 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மைசூர் பாக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. முன்னாடியே பாதியெல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க. அதனால தான் எனக்கு காட்ட முடியல. கொஞ்சம் எடுத்தெல்லாம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. லைட்டாக ஆற ஆறவே எடுத்து நான் கொஞ்சம் நான் கொஞ்சம்னு சாப்பிட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஹோல்ஸ் ஹோல்ஸாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்தா குனிஞ்சிட்ருக்கிறானே குட்டி, வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டான் ஃபஸ்ட்டே. ஸோ அதனால தான் கொஞ்சம் எல்லாம் எம்டி ஆகிடுச்சு. ஒரு டம்ளர் மாவு தான் கிட்டத்தட்ட ஒரு கேஜி பக்கம் எனக்கு வந்தது. பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்துட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி தான் வைக்க போகிறேன். முடிஞ்சவர் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then bye from Luckylishanth.